மாப்பிள, நம்மளால முடியாது, இந்த உலகத்துல எதுவுமே இல்லடா. ஆமாடா.
சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு.
ஊரே உனக்காக வேண்டுறோம் சாமி, ஜெயிச்சிடுறா, உன்னை நம்பி இருக்கோம்டா, ஜெயிச்சிடுறா.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
காங்கிரஸ் வணக்கங்க, நாங்கள் தான் Siraj arun.
இங்க வந்திருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளவு பேர் வந்து உங்களோட அன்பை கொடுக்குறீங்க. நன்றி நன்றி நன்றி. இன்னும் அந்த ஃபங்க்ஷன் வந்து சிறப்பா இருக்க எல்லாரும் வந்து நம்ம கூட இருங்க. நிறைய பேசுவோம், நிறைய தெரிஞ்சுக்குவோம்.
இந்த மாதிரி ஒரு பிள்ளை கிடைக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா தான் இருக்கிறோம்.
ஆரம்பத்தில் கிளம்பும் போது எங்க இவங்க போயிட்டு வரப்போறாங்க, 3 மாசத்துக்குள்ள வீட்டுக்கு திருப்பி வந்துருவாங்க.
ஆனா போகும்போது தான் தெரிஞ்சது இவங்க சாதிச்சிருவாங்க அப்படின்னு.
நான் சின்ன வயசுல எங்க அண்ணன் விளையாட்டா பேசுறாங்கன்னு நினைப்பேன். எதையாவது ஒண்ணு நான் சாதிச்சுதான் தீர்வேன்னு சொல்லிட்டேன். அம்மா, நீங்க உங்க பிள்ளைகளை நல்லா வளர்த்துருக்கீங்க.
உனக்கு உங்க சொந்தம் மட்டும் இல்ல, நம்ம சொந்தமும் இருக்காங்க.
இதை விட ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை.
நீங்களாம் இல்லை அப்படின்னா Siraj arun உண்மையிலே இல்லை. உங்க எல்லாருக்கும் உண்மையிலே ரொம்ப நன்றி.
காம்ரேட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Siraj arun. ரொம்ப நாளாக எல்லாருமே meetup வீடியோ எங்கே எங்கேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்காக meetup வீடியோ போட போகிறோம். 2.5 வருஷம் கழித்து அப்பா அம்மாவை, அக்காவை, தாத்தாவை எல்லாரையும் பார்க்கும்போது எவ்வளோ பேர் ஆனந்தம் தெரியுமாங்க. எங்கள் அம்மாவோட முகத்தில் வர சந்தோஷத்தை பாருங்களேன். உண்மையிலே இந்த சந்தோஷத்துக்கு எதுவுமே ஈடாகாது. நானும் அருணும் 2.5 வருஷம் பட்ட கஷ்டம்லாம் இந்த ஒரு மொமெண்ட்டுக்கு முன்னாடி சுக்குநூறாக உடஞ்சி போயிடுச்சு. தாத்தாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா தாத்தாலாம் ரொம்பவே சந்தோஷத்தோட எக்ஸ்ட்ரீம் மொமெண்ட்டுக்கு போயிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. டே Siraj arun மாப்பிள்ளைங்களாம் எப்படிடா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட அன்பை கட்டி தெளிச்சிட்டாங்க. இந்த ஒரு தருணத்தில் தாத்தாக்கு அருள் வந்து எந்த கோயிலில் ஆரம்பித்தோமோ அதே வீரகாளியம்மன் கோயிலில் நல்லபடியாக வந்து முடிச்சிட்டோன்னு சொல்லி தாத்தாக்கு சந்தோஷம் தாங்கலைங்க. இந்த ஒரு மொமெண்ட்டை பார்க்கும்போது நான் அருண் காஷ்மீரில் லடாக்கில் பட்ட கஷ்டம்லாம் உண்மையிலே பலன்ற மாதிரி இருந்துச்சு. எங்கள் நண்பர்கள் எல்லாருமே எங்களோட வெற்றியை அவங்க வெற்றியாக வந்து கட்டி தழுவி முத்தம்லாம் கொடுத்து நிறையா பேர் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் குட்டி குட்டி காம்ப்ளெக்ஸ்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இதை பார்க்கும்போது நம்ம அப்பா அம்மா கண்ணில் அவ்வளோ பெருமைங்க. அதே வீரகாளியம்மன் கோயிலுக்குள்ளே போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கேருந்து நிறையா பேர் வந்திருந்தாங்க. அங்கே சிவகாசிலேருந்து நம்ம பெரியப்பா பெரியம்மாலாம் வந்து என்னை விட அருணை தான் செல்லக்குட்டி டே வாடா அப்படின்னு சொல்லி கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. காம்ரேட்ஸ் கிளம்பும் போது வெறும் 10 பேராக கிளம்பணும். இன்னைக்கு பாருங்க 100 பேருக்கு மேலே இந்த இடத்துல இருக்கிறாங்க. ஒரு இன்டர்வியூ பார்த்துட்டு வந்துருவோமா?
ஒட்டுமொத்த இந்தியாவும் ட்ரைசைக்கிளை பயணம் பண்ணி 2.5 வருஷமா 806 நாள் பயணம் பண்ணி இப்போதான் வெற்றிகரமாக எங்கேருந்து ஆரம்பிச்சோமோ அதே வீரகாளியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். நண்பர்களோட துணையோட, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் காம்ரேட்ஸோட அருளோட, இறைவனோட புகழோட வந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஆமாங்க, 2023 ஜூன் 7 கிளம்புனது. இப்போ வந்து 2025 ஆகஸ்ட் 17 அன்னைக்கு வந்து முடிவடைஞ்சிருக்கு. 29 மாநிலத்தையும் கிட்டத்தட்ட 800 நாளாக கடந்திருக்கோம். எல்லா டிஸ்ட்ரிக்டும் 638 டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. 638 டிஸ்ட்ரிக்ட் நம்ம கடந்திருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு கல்ச்சரு, ஒவ்வொரு அந்த பரப்பு நிலையை, ஒவ்வொரு உயிரினங்கள் அந்த மாதிரி நம்ம ரிசர்ச் பண்ணி அங்கே தங்கி அந்த அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய மரக்கன்றுகள் வேற நட்டிருக்கோம். அதான் இங்கே முக்கியமான விஷயமே.
இங்கே வந்து நாங்கள் 2000 மரக்கன்றுகள் நட்டிருக்கோம். லடாக்லையும் காஷ்மீர்லையும் பாகிஸ்தான் பார்டர் பக்கத்துலேயே வந்து நாங்கள் மரக்கன்றுகள் நட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பங்களாதேஷ் பார்டரு.
இந்த சைக்கிள்ல தான் நம்ம போயிருக்கோம்.
இந்த சைக்கிளை தான் பயணம் பண்ணோம்.
வேர்ல்டுலயே நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட் இந்த ட்ரை சைக்கிள் எடுத்துட்டு போயிருக்கோம். இது ஒரு மிகப்பெரிய சாதனை. அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போயிருக்கோம். போற எல்லா இடத்துலயுமே வந்து நீங்க எங்க இருந்து வரீங்க, எங்க இருந்து வரீங்கன்னு சொல்லும் போது நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லும் போது
தமிழ்நாட்டிலேருந்து சொல்லும் போது அவங்க வந்து ரொம்ப பிரமிப்பாக பார்க்குறாங்க, தமிழர்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் போகிற வர இடத்துல ஹோட்டல்லையோ ரூம்லையோ தங்காமல் எல்லாரு கூடயும் மக்களோட மக்களாக டென்ட் போட்டே தங்கி அவங்க கூடயே வாழ்ந்து அவங்க உணவை சாப்பிட்டு நம்மளும் அவங்க கூட சேர்ந்து பயணித்து அவங்களோட கல்ச்சர்லாம் பின்பற்றி இப்போ நம்ம 800 நாட்கள் கடந்து இப்போ நம்ம மதுரைக்கு வந்திருக்கோம்.
இந்த ட்ரை சைக்கிளை உலகத்திலே ஹையஸ்ட் பாஸ் ஆன உம்லிங்கா பாஸ் 18,000 அடியும் போயிருக்கோம். அதே மாதிரி உம்லிங்கா பாஸ், அதுக்கடுத்து பாலைவனம்.
19,000 அடி வந்து உம்லிங்கா பாஸ், 17,000 அடி வந்து கார்துங்களா பாஸ், பாலைவனம் டெசர்ட் போயிருக்கோம், சங்கலங்கா பாஸ் போயிருக்கோம். அதிகமான வெப்பமான இடத்துலையும் ட்ரைசிக்கிளை கொண்டு போயிட்டோம், அதிகமான குளிரான இடத்துக்கும் ட்ரைசிக்கிளை கொண்டு போயிட்டோம். ஸோ எல்லா இடத்துக்குமே ட்ரைசிக்கிளை கொண்டு போய் நாங்களும் கொண்டு போயிட்டு இப்போ சேஃபாக வந்திருக்கோம். ஸோ நண்பர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
ஆமா, எல்லாருக்கும் உதவி பண்ண எல்லாருக்குமே நன்றி. எல்லாரோட துணையும் இருந்துச்சு. எல்லா மக்களும் ஹெல்ப் பண்ணாங்க. இந்தியாவே ஒரு பியூட்டிஃபுல்லான கண்ட்ரி. என்னதான் நிறைய தப்புகள் நடந்தாலும் மக்கள் ரொம்ப அன்பா இருக்காங்க. இறைவன் புண்ணியத்துல எல்லாமே கிடைச்சிருச்சு. ரொம்ப நன்றி,
ஆமாம், இப்போ தான் மதுரை ஃபஸ்ட் டைம் வரோம். மதுரை நாங்கள் ஸ்டார்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து இங்கே வரதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு மக்களோட அன்பு சப்போர்ட் இருக்குது. இங்கே வந்திருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி, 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 நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நியூஸ் 7 சேனல் ரொம்ப நன்றி,
நியூஸ் 7 தமிழுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றி.
அம்மா ரொம்ப நன்றிம்மா, சந்தோஷம். பார்த்து போயிட்டாங்க, பார்த்து போயிட்டாங்க.
நார்த் இந்தியாவில் பயணிக்கும் போது நானும் அருணும் சோத்துக்கே வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு பிச்சை இடத்தெல்லாம் சாப்பிட்ருக்கோம். இங்கே பாருங்களேன், மாலை என்ன, மரியாதை என்ன, மக்களோட அன்பு என்ன. காம்ரேட்ஸ் ஒன்றே ஒன்று மட்டும் எனக்கு புரியலை, நம்ம கொஞ்சம் வெற்றி அடைஞ்சாலும் சிலருக்கு பொறாமை போட்டிகள் இருக்கும். ஆனால் எங்களை சந்திக்க வந்தவங்க எல்லாருமே அவ்வளவு பியூரான அன்பை காட்டி அவங்க முகத்தில் இருக்க சந்தோஷத்தை பாருங்களேன். இதில் போட்டியோ பொறாமையோ எதுவுமே கிடையாது. நம்ம பசங்க, நம்ம தம்பிங்க, நம்ம அண்ணன்கள், நம்ம மாப்பிள்ளைங்க Siraj arun ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த நட்போட வெளிப்பாடை தான் அவங்க கட்டி அரவணைக்கும் போதே தெரியுது எவ்வளோ அன்பு எங்கள் மேலே வச்சுருக்காங்க அப்படின்னு. நாங்கள் வரோன்றதை தெரிஞ்சுட்டு எங்களுக்கான வேலைகள் ஏற்பாடெல்லாம் செஞ்சு அவங்க வேலைகளை விட்டுட்டு எங்கள் கூடயே இருந்து கேமரா டீமாக இருக்கட்டும், இப்போ meetup நோக்கி ஒரு இடத்துக்கு போக போகிறோம் மஹாலுக்கு, விஎம்எம் மஹாலு, அந்த மஹாலில் ஏற்பாடு செஞ்சவங்களா இருக்கட்டும், எல்லாருமே எதையுமே எதிர்பார்க்காம Siraj arun காண்டி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு மீட்டப்பை கிராண்டாக நடத்தி கொடுத்துருக்காங்க.
இப்போ பாருங்களேன், ட்ரோன்லேருந்து அப்படியே நம்ம ட்ரைசைக்கிளை பார்க்கும்போது இதெல்லாம் ஆசைப்பட்டவங்க நம்ம ட்ரோனில் லடாக்கு காஷ்மீர்லாம் பார்க்கும்போது எப்படி அழகாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் அன்னைக்கு ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனுக்கு நம்மள்ட்ட ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம ட்ரோன் மூலியமாக பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஊர்ணி பிள்ளையார் கோயில் அப்படின்னு சொல்லி ஜெயந்திபுரத்தில் ஊர்ணி பிள்ளையார் கோயில் இருக்கும். அங்கேருந்து தான் பயணத்தை ஆரம்பித்தோம். வீரகாளியம்மன் கோயிலுக்கு அப்புறம் அங்கே போய் சாமி கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு நம்ம ட்ரைசைக்கிளுக்கு ஒரு குட்டி பூஜையை போட்டுட்டு இங்கே இருக்கக்கூடிய பூசாரி ஐயா எப்பயுமே கால் பண்ணி விசாரிப்பார், டே எங்கடா இருக்கீங்க, உங்களுக்கு இன்றைக்கி ஸ்பெஷலாக பூஜை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி என்றைக்குமே அவரோட ப்ரேயர்ஸில் நம்மளை ஆட் பண்ணியிருக்காரு. காம்ரேட்ஸ் உண்மையிலே சொல்லப்போனால் இந்த அன்பெல்லாம் எங்களுக்கு தான் கிடைக்குதா, இதுக்கு நாங்கள் தகுதியான ஆள் தான் அப்படின்னு சொல்லி எனக்கும் அருணுக்குமே சந்தேகமாக இருந்துச்சு. சரி, இப்போ கோயிலெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக எங்கே போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிவாசலுக்கு தான். எல்லா மதமும் நமக்கு சம்மந்தம் தான், எல்லா கடவுளும் கூட வந்து நமக்கு உதவி இருக்காங்க. அதனால் ஜீவாநகரில் இருக்கக்கூடிய ஜும்மா பள்ளிவாசலுக்கு போயிட்டு அங்கேயே ஒரு ப்ரேயரை போட்டு முடிச்சுட்டு அங்கே போகிற வழியில தான் நம்ம ஏரியா சொந்தங்கள் எல்லாருமே நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் காம்ரேட்ஸாக இருந்திருக்காங்க. கன்னத்தில் முத்தெல்லாம் கொடுத்து கொஞ்சி நீங்கள் 2 பேரும் ஜெயிச்சிட்டிங்க, நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சாமி கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம்னு சொல்லி எங்களை வழி அனுப்பிச்சு வச்சாங்க. நம்ம நண்பர்கள் படைசூட எல்லாரும் உதவி செஞ்சு அப்படியே விஎம்எம் மகாலை நோக்கி வந்துக்கிட்டு இருந்தோம். பாலத்தில் மேலே ஏற்றும் போது நிறையா பேர் டோக் போட்டிருக்காங்க எங்களுக்கு நார்த் இந்தியாவில். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம நண்பர்கள் டோக் போடுறதுக்கு பார்த்தீங்களா, அது ஒரு கொடுப்பனை தான். இதான் அந்த விஎம்எம் மஹால். ஒரு மஹாலில் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களே, கூட்டம் கூடுமா கூடாதா அப்படின்னு சொல்லி எங்களுக்கே ஒரு சந்தேகம் இருந்துச்சு. நீங்கள் எதுக்குடா அந்த சந்தேகம்லாம் படுறீங்க, நாங்கள் இருக்கோம்ல சப்ஸ்கிரைபர்ஸ், காம்ரேட்ஸ், ஃபேன்ஸ், அண்ணன்கள் எல்லாருமே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒன்று கூடி எங்களுக்காக அந்த நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் தங்களோட வேலைகள்லாம் விட்டுட்டு முத்துப்பாண்டி அண்ணன்லாம் பாருங்களேன் எவ்வளோ சேர் பண்ணி எங்களை கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு. அங்கே இருந்த மக்கள் வெள்ளத்துக்கு நான் வரணும் என்ன கைமாறு திரும்ப செய்ய போகிறோன்னு சத்தியமாக எங்களுக்கே தெரில. இந்த மக்கள் வெள்ளத்தில் பெரிய பெரிய ஆளுங்க, நம்ம நிறைய பேரை பார்த்து வளர்ந்துருப்போம். ஆனால் நாம் இன்றைக்கி அந்த இடத்துல இருக்கிறது ஒரு தனி பெருமை தான், தனி சந்தோஷம் தான். இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக 8 வருஷம் நானும் வரணும் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டிருக்கோம். இன்றைக்கி தான் அது நம்ம கிடைக்குது. பாருங்களேன், மக்கள் வெள்ளத்தில் ட்ரை சைக்கிளோட வரும்போது, சாரிங்க நம்ம டிராகனோட வரும்போது மாலை என்ன, மரியாதை என்ன.
கார்த்தினே, லவ் you நேனே. Siraj, love you love you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
லைஃப்ல நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப்பு ஒரு பிக் ஸ்டெப்பாக எடுத்துக்கலாம்னு ஒரு முயற்சி.
அதனால பல தடைகள் வரும்னு எங்களுக்கும் தெரியும். என்ன நடக்க போகுதுன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கோம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
யாருமே பண்ண தயங்குற, யோசிக்கவே தயங்குற மாதிரி ஒரு ஸ்டெப் அது. ஆனால் நானும் அருணும் சேர்ந்து பண்ண போகிறோம். மற்ற பசங்க மாதிரி நாங்கள் இருந்துடக்கூடாது, பெருசாக அச்சீவ் பண்ணணும், நல்லா சாதிக்கணும்னு நினச்சி ஒரு பொருள் வாங்கியிருக்கோம்.
ரொம்ப நேரம் காக்க வைக்க வேணாம், ரிவீல் பண்ணிடு.
நம்மளோட திறமை வந்து மதுரைக்குள்ளேயே அடைபட்டுறக்கூடாது, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நம்ம யாருக்கு தெரியணும்னு தான் இந்த பிளான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்.
அந்த 29 செடியும் நம்ம 29 ஸ்டேட்ல நம்ம பேரை சொல்ல போகுது.
முடியாத முடிச்சு கட்டுறது தான் நாங்கள் கிங்கே.
ஸோ என்டர்டைன்மெண்ட்டும் இருக்கும், சமூக கருத்தும் இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் சப்போர்ட்டை நாங்கள் ரொம்ப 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 எதிர்பார்க்குறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க.
உன்னை நம்பி இருக்கோம்டா, ஜெயிச்சிடுறா.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
ஹிமாச்சல் தான் வந்து ரொம்ப ரிஸ்கியாக இருந்துச்சு.
வாழ்க்கையிலே அந்த ஒரு நாள் நைட்டு வந்து பயங்கரமான குளிர். அன்னைக்கு வந்து -8 டிகிரி டென்ட்டில் தங்கியிருக்கோம். தப்பி தவறி வந்து கரெக்டாக அந்த பக்கம் 100 கிலோமீட்டர் இடம் இல்லை, இந்த பக்கம் 100 கிலோமீட்டர் இடம் இல்லை. வாழ்க்கையிலே மறக்க முடியாது. சாவு பயத்தை பார்த்ததுன்னா அன்னைக்கு தான்.
வாசம்
என்னடா
அஞ்சு வண்ண பூவே.
ரொம்ப குளிருதுடா,
போர்வை எடுத்து பொத்திக்கடா.
கையெல்லாம் வரைக்குதுடா.
போர்வையை பத்தி தூங்குடா. இளையராஜா பாட்டு கேட்டு தூங்குடா மாப்பிள.
கை ரொம்ப வரைக்குது மாப்பிள்ள. எங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு முகிலோட அப்பா தமிழ் தாய் வாழ்த்தோட தான் நம்ம ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவரே எல்லா ஏற்பாடும் பண்ணி அங்கே வந்திருந்த எல்லா மக்களையும் மேடையில் கலகலன்னு வச்சுக்கிட்டாரு. இதுக்கெல்லாம் உண்மையிலே கைமாறா நாங்கள் என்ன செய்கிறது?
காட்டில் மேட்டில் வந்ததுக்கு இவ்வளோ பேர் வந்து உங்களோட அன்பை கொடுக்குறீங்க. நன்றி நன்றி நன்றி. இன்னும் அந்த ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக இருக்க, எல்லாரும் வந்து நம்ம கூட இருக்க, நிறையா பேசுவோம், நிறையா தெரிஞ்சுப்போம்.
இங்க வந்துருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அவன் சிராஜ் சொன்ன மாதிரி தான், கிளம்பும் போது வெறும் 1000 சப்ஸ்கிரைபர். ஒரு நல்ல நோக்கத்துக்காண்டி செடியை எல்லா ஊருக்கும் நடணும், நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், இந்தியா ஃபுல்லாக சுத்தணும், இது ஒரு பயங்கரமான ரெக்கார்டாக இருக்கணும், நிறைய பேருக்கு நல்ல விஷயமா போகணும், என்டர்டைன்மெண்ட்டாக இல்லாம நல்ல விஷயமோட போகணுன்ற அந்த முடிவு தான் வந்து இவ்வளோ பேரை எங்களுக்கு சவாரி கொடுத்துருக்கு. இதுல வந்து காசு பணத்தெல்லாம் விட இந்த சொந்தங்கள் 29 மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய சொந்தங்கள் தான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய சொத்து. இதை தவிர்த்து வந்து வேற எதுவும் சொல்ல வேண்டியது இல்லை. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
எங்களோட வெற்றியை பார்த்து எந்த அளவுக்கு எங்களோட பேரண்ட்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் ப்ரௌடாக ஃபீல் பண்ணாங்களோ அதோட ஒரு படி மேலே எங்களோட டீச்சர்ஸ் ப்ரௌடாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு வருவோம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி நான் ஒரு 5 மினிட்ஸ் இல்லை ஒரு 3 மினிட்ஸ் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். சிராஜ் வந்து என்கிட்ட 11th standard and 12th standard ரெண்டும் என்கிட்ட தான் படித்தான். சிராஜ் கிட்ட இருக்கிற அந்த ஒரு தனி திறமை வந்து 11th படிக்கும் போதே எனக்கு தெரியும். எங்க பள்ளிக்கூடம் வந்து எப்படின்னா, வெறும் படிப்பை மட்டுமே மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுல எங்க ஸ்கூலுக்கு பெரிய விருப்பம் எப்பவுமே இருந்ததில்லை. நாங்க எப்பவுமே வாழ்க்கை கல்வியை தான் முன்னிறுத்திருக்கோம். நல்ல மனிதர்களை உருவாக்குறது தான் எங்க ஸ்கூலோட பெரிய நோக்கமா இருந்திருக்கு. ஸோ நான் அந்த ஸ்கூல்லையே தான் 97ல இருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கேன். அது எனக்குள்ளேயே ஊறி போயிடுச்சு. எங்க ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ் ப்ரேயருக்கு அப்புறம் கம்யூனிகேஷன் ஸ்கில் வளர்க்கணும் அப்படிங்கிறதுனால ஸ்டோரி சொல்ல சொல்லுவோம், அல்லது ஏதாவது ஒரு டிஸ்கஷனை எலிசிட் பண்ண சொல்லுவோம். ஸோ அந்த டைம்ல சிராஜோட டேர்ன் வரும்போது சிராஜ் ஒரு 5 கேள்விகளை மாணவர்களுக்கு முன்னாடி வச்சிருந்தான். அந்த 5 கேள்விகளும் இன்னமும் எனக்கு நல்லா ஞாபகத்துல இருக்கு. அதுல 2 கேள்விகள் ரொம்ப தனித்துவமானது. நான் அந்த ஸ்டேஜ்லயே அவனை ரொம்ப பாராட்டியிருக்கேன். அந்த புதுமை, அந்த தனித்துவம் இன்னைக்கு அவனை இங்க கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு. அந்த கேள்வி என்ன அப்படின்னு நான் உங்களோட ஷேர் பண்றேன். இது 2012-13ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கேள்வி, நீங்க வந்து கடவுளை சந்திக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நீங்க எந்த 3 வரங்கள் கேட்பீங்க அப்படிங்கிறது அவனுடைய ஒரு கேள்வி. எங்க கிளாஸ்ல எப்பயுமே அமைதியா தான் பிள்ளைகள்லாம் இருப்பாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா டிஸ்கஷனை வந்து என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த அளவுக்கு நிறைய ஆன்சர்ஸ் சொல்லியிருந்தாங்க. அடுத்த ஒரு கேள்வி, ஒரு தீவுல எந்த விதமான உபகரணங்களும் இல்லாம நீங்க மாட்டிக்கிட்டீங்க, நீங்க எப்படி அந்த இடத்துல எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல சர்வை பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இது எந்த புத்தகத்திலையும் பதில் இருக்காது, அவங்களா சிந்திச்சு சொல்லக்கூடிய ஒரு கேள்வி. இப்படி சிந்திக்கக்கூடிய கேள்விகளை சிந்திக்க தெரிஞ்ச ஒருத்தரை தான் நீங்க இங்க பாக்குறீங்க. அவனுக்கு உறுதுணையா அருண் இருந்திருக்கான் பயணம் முழுவதும். நம்ம வந்து ஒரு ஆசிரியரா இருக்கும்போது நிறைய நேரங்கள்ல நம்ம வந்து படிப்பு மேலேயே கவனத்தை பார்த்துட்டே இருந்திருப்போம். ஆனா சிராஜோட இந்த தனித்துவமான சிந்தனை, இந்த மாதிரியான கேள்விகள் எனக்கு வந்து அவன் மேல ஒரு அட்டென்ஷன் கொடுத்துச்சு. நான் அவனை தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். நிறைய பிராங்க் வீடியோஸ்லாம் போடும்போது கூட நான் சொல்லியிருக்கேன் அவனை, நீ பிராங்க் எல்லாம் பண்ணாத, வேணாம் அப்படின்னு. அதுக்கு பிறகு அவன் கொஞ்சம் கொஞ்சமா மாடிஃபை ஆயிட்டாங்க. இப்ப அன்னைக்கு ஒரு இன்டர்வியூல அருண் கூட சொல்லியிருந்தான், இப்ப எங்களுக்கு போனுங்கிறது லக்ஸுரி கிடையாது, அதுக்கு பின்னாடி நாங்க ஓடல, நாங்க வந்து தேவை என்னவோ அதை நோக்கி ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ அந்த பிராங்க் வீடியோல இருந்த கண்டென்ட்டும் இன்னைக்கு சிராஜன் அருண் பண்ற கண்டென்ட்டுக்கும் அவ்வளோ ஒரு வித்தியாசம் இருக்கு. அந்த அளவுக்கு மெச்சூர் ஆயிட்டாங்க. இந்த கௌதம புத்தர் வந்து உலகத்தை படிச்சுக்கிறதுக்காக வெளியில போனாராம், நிறைய மனிதர்களை சந்திக்கிறார். அது போல இன்னைக்கு சிராஜும் அருணும் நிறைய மனிதர்களை சந்திச்சு பாட புத்தகத்துல இல்லாத பல படிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க ஷேர் பண்ண விஷயங்கள்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு. சம்பளத்தை தாண்டி ஒரு ஆசிரியருக்கு எது பெருமை அப்படின்னா இப்படிப்பட்ட மாணவர்களும் அவங்க படிச்ச பாடங்களும் தான். நான் பிசிக்ஸ் படிச்சிருக்கேன், ஆனா எனக்கு ஃபியூஸ் போட தெரியாது. நல்லா சொல்லிக் கொடுப்பேன் பிசிக்ஸ் எல்லாம், ஆனா ஒரு ஃபியூஸ் போட சொன்னீங்கன்னா எனக்கு தெரியாது. வெறும் ஏட்டு சொரக்கா தான் நம்மளுது. ஆனா சிராஜ் அண்ட் அருண் அவங்க படிச்ச பாடங்களை வாழ்க்கையில செயல்படுத்தி ரொம்ப சிறந்த மனிதர்களா உருவாகி வந்திருக்காங்க அப்படிங்கிறதுல ஒரு ஆசிரியரா எனக்கு ரொம்ப பெருமை. அப்படிப்பட்ட ஒரு மாணவர்களை எங்க பள்ளிக்கூடம் வளர்த்து விட்டுருக்குன்றதுல எங்க ஸ்கூலுக்கும் ரொம்ப பெருமை. நல்ல மனிதர்களை உருவாக்கியிருக்கோம். அப்பா அம்மாவை நல்லா பாக்குறாங்க, நல்லா பழகுறாங்க, எளிய மனிதர்களோட ஈஸியா ஒட்டிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நல்ல பண்புகளோட ஒரு மாணவரை பாக்குறது. ஒரு கலெக்டர் ஆகி என்ன சந்தோஷம் கிடைக்குமோ அதை விட இருமடங்கு சந்தோஷம் சிராஜ் அண்ட் அருணை பார்க்கும்போது எனக்கு கிடைக்குது. ரொம்ப சந்தோஷம். வாழ்க வாழ்க.
சார் அவங்க ஆனர் பண்ணிவாங்க.
இன்னைக்கு வந்து நம்ம பின்னாடி ஒரு 10 லட்சம் மக்கள் இருக்காங்க, 15 லட்சம் மக்கள் இருக்காங்க. என்னைய உங்களுக்கு பிடிக்குது, என் நண்பன் உங்களுக்கு பிடிக்குதுன்னா, இந்த ஒரு மனுஷன் இங்க இல்லை அப்படின்னா நான் எனக்கு கிடையாது. எனக்குள்ள வந்து ஒரு திறமை இருக்கு, இவன் நல்லா வரைவான், இவன் நல்லா இது பண்ணுவான் அப்படின்னு சொல்லி முத முத கண்டுபிடிச்சு, எங்க அப்பா அம்மா வந்து நீ டிராயிங்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி திட்டினாலும் சார் வந்து சரி பொய் சொல்றாச்சும் வந்து டிராயிங் பண்றா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த மாதிரி என்னை ஊக்குவிச்சு இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன். பல மேடைகள் ஏறி பல இன்டர்வியூ வந்து அந்த கேமராக்கள் வந்து இன்னைக்கு நம்ம பின்னாடி இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் சார் மட்டும்தான். சார் ரொம்ப நன்றி, லவ் you sir. கண்டிப்பா உங்களை எல்லா மேடைகளையும் பெருமைப்படுத்திக்கிட்டே இருப்பேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் டிவிஎஸ் ஸ்கூலில் ஒரு ஓவிய ஆசிரியர். எல்லா ஸ்கூல் பசங்க மாதிரியும் சிராஜும் படிச்சுக்கிட்டு இருந்தவன் தான். அவனோட திறமை தெரிஞ்சு டிராயிங்கில் நல்லா கொண்டு வரணும்னு நான் விருப்பப்பட்டேன். அவன் கூடவே விஷ்ணு இருப்பான். ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் சிராஜும் ரெண்டு பேரும் தான் எங்கே பார்த்தாலும் ஒன்றாவே இருப்பானுங்க. ரெண்டு பேரும் விட்டு பிரிய மாட்டானுங்க. அவனுமே நல்லா வரையக்கூடியவன். ரெண்டு பேரும் நல்ல பசங்க, அது ஒன்று சொல்லணும். ரொம்ப நல்ல பசங்க. ஸ்கூலில் எது ப்ராப்ளம்னாலும் சிராஜ் விஷ்ணு சம்மந்தப்பட்டதுன்னா நேராக என்கிட்ட வந்து தான் சொல்லுவாங்க டீச்சர்ஸ், சார் கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அவங்ககிட்ட அப்படின்ட்டு. நம்ம வந்து கூப்பிட்டு பேசினோம்னா சரியாகிடுவாங்க. அந்த அளவுக்கு மதிக்கக்கூடியவங்க என்னைய. நான் நம்பின மாதிரி எல்லா காம்படிஷன் போனாலும் வின் பண்ணாமல் வரவே மாட்டாங்க. எங்கே போனாலும் சரி, நானே கூப்பிடாம சில காம்படிஷன்லாம் அவங்களா போய் வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
மேயர் கையாலேயே விருது வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேலண்ட். பேருக்கு ஸ்கூலுக்கு நிறைய பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டை உருவாக்குனதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு தூரம் சாதனை பண்ணுவான்றது எனக்கு அப்பவே தெரியும். இன்னும் நிறைய சாதனை பண்ணணும் அப்படின்ட்டு இந்த தருணத்தில் வாழ்த்தி அவனோட ஃபியூச்சர் நல்லபடியாக அமையணும் அப்படின்றது நான் வணங்குற கருப்பசாமி வழிவிடணும்னு சொல்லிட்டு வேண்டி, ஸ்கூல் லெவலில் விஷ்ணுவும் சிராஜுன்னா காலேஜ் லெவலில் அருண். என்னை பற்றி பேசி பேசி ஒரு தடவை நேராக பார்க்கவே வந்துட்டாப்புல, வந்து ஸ்கூலில் வந்து சந்திச்சுட்டு வந்துட்டாப்புல. ரொம்ப தங்கமான பையன். இதே போல் கடைசி வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாகவே இருக்கணும்.
கண்டிப்பா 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 சார், கண்டிப்பா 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 சார், கண்டிப்பா.
அதான் என்னோட விருப்பம் சார். ரொம்ப நன்றிப்பா.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. Thank you sir, love you sir.
எங்கள் நனிமா வேற எனக்கு அப்பப்போ கனவுல வந்துட்டே இருப்பாங்க.
தெரியும். நாங்கள் இதெல்லாம் பண்றதே எங்க அம்மா அப்பாலாம் நல்லா இருக்கணும் தான்.
சிராஜ் அருணை பத்தி சொல்லணும்னா 2 வருஷம் ஆச்சு போய். முதல்ல போறப்போ என்கிட்ட வந்து சொல்லிட்டு நான் தான் ஆரம்பிச்சு வச்சேன். இன்னைக்கு 2 வருஷம் போனதே தெரியல. ஆனா அவங்க பட்ட கஷ்டம் பார்த்துருப்பீங்க, அவ்வளவு கஷ்டம் பார்த்துருக்கீங்க. 2 பேருக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள். எப்பவும் இப்படி ஒற்றுமையா இருங்க, மேலும் மேலும் வளரணும். அம்மா பத்தி சொல்லணும், நம்ம எல்லாருமே நம்ம பார்க்குறோம். ஆனா நம்ம பிள்ளைங்களை நம்ம விட்டுட்டு எவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்கும்னு நம்ம மனசு தெரியும், வெளியில காட்டும். அதே மாதிரிதான் அவங்க அம்மா. நாங்க தினம் தினம் பார்க்குறோம், கேட்குறப்ப சொல்லுவாங்க, வந்துடுவோம், பேசணும், வரோம், இதையே சொல்லுவாங்களே. வந்து உண்மையிலே பாராட்டுக்குள்ள அவங்களுக்கு தான் நம்ம கொடுக்கணும். எல்லாருக்கும் இந்த மாதிரி பெற்றோர்கள் கிடைக்க மாட்டாங்க. 2 பேரும் கிடைச்சது ரொம்ப ரொம்ப நன்றி. எப்பவும் இதே மாதிரி ஒற்றுமையா இருங்க, மேலும் மேலும் வளரணும். வாழ்த்துக்கள், நன்றி.
அடுத்து இந்த பேர பிள்ளைகள் தாத்தா அந்த உறவை பிரிக்கவே முடியாது. என்னதான் இருந்தாலும் நல்லா தாத்தாக்கு சிகரெட்டு பீடி வாங்கி கொடுத்து வளர்ந்த காலம்லாம் இருக்கு. சோ அருணோட தாத்தாவை மேடை கூப்பிடலாமா?
இங்க வந்திருக்கிற நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நல்லா படிக்கிறவங்க, நல்லா சாதிக்கிறவங்க அவங்க கண்டிப்பா சாதிக்க தான் போறாங்க. இங்க ஒரு பயங்கரமான விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் தெரியும், மிடில் இந்த மீடியமா படிக்கிறவங்க, அவங்களுக்கு திறமை இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து சாதிக்க மாட்டாங்கன்னு நிறைய பேத்துக்கு ஒரு கருத்து இருக்கும். அப்படிப்பட்ட இதுல இருந்து வந்தவன் தான் நான். இங்க நிறைய மிடில் கிளாஸ் ஸ்டூடெண்ட் இருப்பீங்க.
ஒரு பயங்கரமான விஷயம் சொல்லணும். என்னோட ஸ்கூல் வாத்தியார், என்னோட காலேஜ் வாத்தியார், அவங்க எல்லாருமே இவன் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டான் அப்படின்ற ஒரு இதுல தான் இருக்காங்க. இப்படி ஒரு பயணம் உருவாகிறதுக்கு ஊண்டுதலா இருந்தது என்னோட அந்த ஐடியா தான். ஸோ வந்து என்னோட நண்பன், என்னோட தாத்தா, இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து உன்கிட்ட ஒரு திறமை இருக்குடா, ஏன்டா உன்னைத்தானே நீ தாழ்த்திக்கிற, கண்டிப்பா ஒரு எல்லாருக்கும் பிறந்த எல்லாத்துக்குமே ஒரு திறமைன்னு ஒண்ணு இருக்கும், அதை நம்ம தான் பயன்படுத்தணும்ன்றாங்க. இங்க உள்ள எல்லாருக்குமே கண்டிப்பா திறமை இருக்கும். அந்த திறமை என்னன்னு நம்ம தான் உண்மையிலே கண்டுபிடிச்சாகணும். கண்டிப்பா இங்க வந்திருக்கிற எல்லாருமே அடுத்தடுத்த மேடைகள் போவீங்க. ஏன்னா நானே சாதிச்சிருக்கேன்னா நீங்களாம் கண்டிப்பா சாதிப்பீங்க. ஏன் இப்படி சொல்றேன்னா, சாதாரணமா ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு கம்மி மார்க் எடுத்துட்டு அந்த மாதிரி தான் இருந்தேன். இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய விஷயங்கள், நிறைய பேர் அவார்டு, ரீசெண்டா கூட விஜய் சேதுபதி அவர்கள் நம்ம வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம டிவிலே பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம நேர்ல பாக்குறோம், நமக்கு நல்ல விஷயங்களை சொல்றாங்க. நம்ம வந்து மரக்கன்றுலாம் கொடுத்து 29 மாநிலங்களும் போய் அவ்வளோ அவ்வளோ விஷயங்களை கத்துப்போம் நான் நினைச்சு கூட பார்க்கல. அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம்னா, ஒண்ணு எங்க தாத்தா, இன்னொன்னு வந்து என்னோட நண்பன். என்னோட திறமையா உன்கிட்ட ஒரு ஐடியா இருக்குடா, உன்கிட்ட திறமை இருக்கு, நாலேஜ் இருக்கு, அந்த ஐடியாவை பயன்படுத்துன்னு சொன்னா, ஒரு ஐடியா மட்டும் எனக்கு கொடு, நம்ம பயங்கரமா சாதிச்சிருவோம்னு சொன்னா அந்த ஐடியா தான் இந்த ட்ரைசைக்கிள் ஐடியா. ஸோ அது மூலியமா இவ்வளவு பேர் கிடைச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி தாத்தா, ரொம்ப நன்றி தாத்தா. நீங்க இல்லைன்னா இந்த இது கிடைச்சிருக்காது. இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணுவோம், உங்க ஆசீர்வாதம் இருக்கட்டும்.
நிறைய எனக்கு தெரிஞ்ச அறிவை அவங்களுக்கு 29 ஸ்டேட்ல இருந்தேன். கரெக்டா 6 மணிக்கு 6 மணிக்கு அவங்களுக்கு நான் டெய்லி போன் பண்ணுவேன். உடல் நலத்தை நல்லபடியா பார்த்துக்கோங்க. ஆன்மீகத்துல காலையிலையும் சாயந்தரமும் போன் பண்ண அவங்க அவங்க விருப்பப்பட்ட சாமிக்கு மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றி நடக்கும் நிச்சயமா. எதுக்கும் அஞ்ச வேணாம், பொறுமையா செயல்படுங்கன்னா அறிவு ஞானத்தை ஊட்டினேன், தெய்வ ஞானத்தை ஊட்டினேன். அது வெற்றியா அந்த ஆதி வீரமாகாளியில இருந்து ஆரம்பிச்சாங்க. இறுதியிலையும் அந்த வெற்றி காளிக்கே வந்த உடனே எனக்கு இதை விட ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை.
நாங்கள் வெற்றிகரமாக இந்த all India travel in tricycle பயணத்தை முடிச்சுட்டு வந்த பிறகு தான் எங்களுக்கே தெரியுது, பெற்றவங்களுக்கும் தாத்தா பாட்டிக்கும் பணத்தால் சந்தோஷத்தை நிம்மதியும் கொடுக்க முடியாது. நம்ம வாங்கி தர பேரு புகழும் நம்ம அடையிற சந்தோஷம் தான் அவங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இந்த பயணம் தான் எடுத்தே காட்டியிருக்கு எங்களுக்கு. இந்த பயணம் இதோட நிற்க போகிறதில்ல. இன்னும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாரையும் நாங்கள் பெருமைப்படுத்திகிட்டே தான் இருப்போம். இருங்க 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 காம்ரேட்ஸ், meetup வீடியோ இன்னும் முடியலை. இன்னும் பார்ட் 2 பார்ட் 3லாம் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அந்த நேரத்தில் அவங்கள பார்க்கும் பொழுது ரொம்ப பரிதாபமாக இருந்தது. உடையெல்லாம் கிழிஞ்சு செருப்பு கூட கிடையாது. இன்னைக்கு ஷூ போடுற அளவுக்கு வந்திருக்கீங்கப்பா.
நம்ம டிராவல் பண்ணி போகிறோம், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணி அந்தந்த இடத்துல கிடைக்கிற ஃபுட்டை வந்துட்டு சாப்பிட்டுட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள உள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் இருக்குல்ல, ஸோ அதுதான் ரொம்ப இன்ஸ்பயராக இருக்கும். ஸோ இன்னும் நல்லா பண்ணுங்க. All the best bro.
என் மகனுக்கு செல்ல பேரு அவங்க ரெண்டு பேரும் தான் வைக்க போறாங்க. இனிமேல் இந்த பயணத்துல இருந்து அவன் இலக்கு முடிகிற வரைக்கும் அந்த பேர் தொடங்கும் என்ன இந்த சபையில உங்களுக்கு முன்னாடி தெரிவிச்சுக்கிறேன்.
அவர் வீடியோ பார்க்காத நாளே இல்லை. என் மகன் வந்து அவருடைய ரொம்ப ஃபேன். எங்க அர்ஷத் எங்க காணா?
இன்று இந்தியா முழுவதும் போயிட்டு வந்திருக்காங்கன்னா இந்த சாதனையை முறியடிக்கிறதுக்கு இந்த நாட்டிலேயோ இந்த இந்தியாவிலேயோ இந்த உலகத்திலேயோ யாராலையும் முடியாது என்பதை நான் பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆனா உண்மையிலேயே எங்க அண்ணன் வந்து அந்த மாதிரி வாழ்றாங்க, வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அந்த இதுல எங்க அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அப்துல் கலாம் சொல்வார்ல, கனவு காணுங்கள் அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தான் எங்க அண்ணன் பெரிய பெரிய கனவுகள் காண்றாங்க. அது நடக்கும், நடக்கும் கண்டிப்பா. பெரிய அளவுக்கு எங்க அண்ணன் போவாங்க.